வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை திருவோணம், பிறகு அவிட்டம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல குரு பகவானால பார்க்கப்பட்டு இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழில்ல நல்ல லாபம் கிடைக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. கூட இருப்பவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழல்ல இருப்பாங்க. கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வேலை இடத்துல சிறப்பான உயர்வையும் மதிப்பையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எழுத்தாற்றல் நல்லா இருக்குங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் சிலருக்கு இருக்குங்க. அதுக்குரிய முன்னேற்பாடுகள் நடக்கலாம். தொலைதூர செய்தியெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலைக்காக வெளியூர் போறதுக்கு உரிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு சின்ன விபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். பெரிய மிஷின்கள், ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் ஒரு பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உங்க உழைப்பிற்கேற்ற சன்மானம் இன்னைக்கு கிடைக்கும். நன்றி மறக்காதவங்க உங்களோட உதவிகளை இன்னைக்கு நினைச்சு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய தெய்வ வழிபாடுக்கு ஏற்ற பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு நண்பர்களால ஆதாயத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களோட பேச்சும் செயலும் அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம துணிஞ்சு காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. எடுத்த காரியத்துல பின்வாங்க மாட்டீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த தொகை எதிர்பார்த்ததை விட அதிகமா கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பேச்சுல நல்ல ஒரு நகைச்சுவையும் வசீகரமும் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்குங்க. நண்பர்களும் பக்கபலமா இருப்பாங்க. நீண்ட நாளா இருந்த கவலை எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். நீங்க விரும்பியது விரும்பிய மாதிரியே நடக்கும். வீட்டுல எல்லாரும் நல்ல ஒரு ஒற்றுமையோட இருப்பாங்கங்க. குடும்பத்துல நல்ல வருமானம் இருக்கும். வீட்டுல இருக்க பெண்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். பெரிய மனிதர்களால நல்ல காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கையாளுறது அவசியங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மனசுல ஏதோ இழந்தது மாதிரி ஒரு வெறுமை நிலை இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். பிடிக்காத விஷயங்களை செய்யணுங்கிற கட்டாயத்துல இருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். பெண்களுக்கு விரும்பியவர்கள் கூட உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணுங்க. அல்லது நீங்க புரியாம செஞ்சு சில விஷயங்கள்ல தவறா செஞ்சு வம்பள மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மாணவர்களுக்கு வம்பு தும்புக்கு போகாம உங்க வேலைகளை மட்டும் கவனமா செய்யறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்குங்க. பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பிள்ளைகளாலையும் நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட சங்கடங்கள் இன்னைக்கு தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பக்குவமா பேசி உங்களோட காரியங்களை சாதிச்சு கொள்ளலாம். வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுல கவனத்தோட இருக்கணும். பண வரவு தாராளமா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. அடுத்தவங்களோட ஏளன பேச்சுக்களை கண்டுக்காம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்களும் புரிஞ்சு நடந்துக்கிறாம மன வருத்தத்தை கொடுக்கலாம். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சந்திரனை குரு பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வாழ்க்கை துணையால யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப அனுசரிச்சு அந்யோன்யமா இருப்பீங்க. கவலைகள் தீருங்க. வீட்டுல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினரின் வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க விரும்பியது கிடைக்கும். தைரியமும் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு எதற்குமே இன்னைக்கு பின்வாங்காம சலிக்காம முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருப்பீங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. ஆசிரியரோட பாராட்டும் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களால மனசு பதபதைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். எதுலையுமே எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்லயும் கவனமா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வீட்டுல போட்டி மனப்பான்மையில இருந்த உடன்பிறப்புகள் கூட உங்ககிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இள நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மரகத விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. எதையுமே முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. யோசிக்காம பேசி பிரச்சனைகள்ல மாட்டிக்கிருவீங்க. குழப்பம் அதிகமா இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளநீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட வியாபாரம் பெரிய அளவுல நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. தள்ளு வண்டியில வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலுக்கு தேவையான பொருளாதார வசதிகள் இன்னைக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக கடன்கள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தி வாக்கு தவறாதவர்ங்கிற பேர் எடுப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களோட பேச்சு திறமையால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். மக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களோட மனம் கோணாம நடந்துக்கிருவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயருங்க. வேலை இடத்துல சக ஊழியர்களோட ஒற்றுமையும் அன்பும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செய்யுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்லயும் கவனமா இருக்கணும். வரவிற்கேற்ற செலவும் இருக்கும். இளமஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் வியாபாரம் நல்லா இருந்து லாபம் பல மடங்காகி பண வரவை கொடுக்குங்க. சிலருக்கு லாட்டரி, கமிஷன் ஏஜென்ட் மூலம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் கருநீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருந்து தன காரகனான குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளால நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்க சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. ரொம்ப பெருமையா உணர்வீங்க. ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்கும். பொது நலன்ல அக்கறை அதிகமா இருக்குங்க. சுய கௌரவம், தன்மானம் எல்லாமே இன்னைக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. எதுக்காகவும் யாருக்காகவும் உங்க கௌரவத்தை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. பெண்களுக்கு செல்வ நிலையில உயர்வை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதையுமே செய்ய தயங்க மாட்டீங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். தலைமை பதவியில இருக்கிறவங்க பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஹோமம், யாகம் போன்ற விஷயங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. வேலையில உங்களோட திறமையை காட்டி புகழடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. செல்வ நிலையில நல்ல உயர்வை பெறுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அறிமுகமாகிற ஒரு நபரால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. காரிய தடைகள் அகலும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. சிவப்பு நிற பொருட்கள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. திடீர் பிரயாணங்கள் இருக்கலாம். கோயில் திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. உங்க கவனமும் எல் எண்ணங்களும் குடும்ப முன்னேற்றத்துல தாங்க இருக்கும். உழைச்சு முன்னேற தயங்க மாட்டீங்க. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. பெண்களுக்கு கண்ணியத்தோட நடந்து கடமையை செய்வீங்க. எந்த பலனையும் எதிர்பார்க்காம விருப்பு வெறுப்பு இல்லாம நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கும். கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு கிடைக்குங்க. திடீர் பிரயாணங்களால சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது நலம் கருதி நீங்க எடுக்கிற முடிவுகள் சிறப்பான வெற்றியை கொடுக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு இருக்குது. மங்கள பொருட்களோட வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல வியாபாரம் இன்னைக்கு நடந்து நல்ல லாபம் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சுல கொஞ்சம் கோபத்தை குறைச்சு இனிமையா பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லது. உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் வரலாம். மனசுலயும் மன உளைச்சல் அதிகமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கைக்குரியவர்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. உங்களது கவனக்குறைவால சிலர் தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடும். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் வெற்றிகரமா முடியும். பொறாமைப்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் நீங்க ஒத்து போறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. உங்களோட கருத்துக்கள்ல மாறுபட்ட எண்ணங்கள் இருக்கும். சிலர் தனிமையை விரும்புவீங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. ஆனா தேவையானது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நல்ல பேச்சுக்கள் இருக்குங்க. இனிமையா பேசி காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. வேலை இடங்கள்லயும் உங்களோட பிரசன்டேஷன் சிறப்பா இருக்கும். மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. சக ஊழியர்களோட அன்பும் அதிகமா இருக்குங்க. பெண்களுக்கு செல்வ நிலையில நல்ல உயர்வு இருக்குதுங்க. உங்களோட முயற்சிகள் நீங்க முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மன அழுத்தத்துல இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க செய்யற வேலைகள்ல சிறப்பான வெற்றி கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க சலுகைகளும் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனம் நிம்மதியா இருக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்குங்க. பணம் பற்றிய கவலைகள் தீரும். பிரௌன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண புழக்கம் அதிகமா இருக்குங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கி எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சொன்ன வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை மாத்திரம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வாக்கு பலிதம் இருக்குங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. அரைகுறையா முடியாம நின்ன வேலையெல்லாம் சிறப்பா நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல ராசியில இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் சிலருக்கு இருக்குதுங்க. முன்னோர்களோட சொத்துக்களால லாபம் கிடைக்கும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் எழுதுறவங்க எல்லாம் இன்னைக்கு பெயரும் புகழும் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஸ்டேஷனரி பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்க, வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்லபடியா வியாபாரம் நடந்து லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். ஆரம்பத்துல பயத்தை கொடுத்த விஷயம் பிறகு சுலபமா முடியும். கவலையை விடுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய நல்ல நாளா இருக்குது. நீங்க அடுத்தவங்க கிட்ட பணம் கேட்ட நிலை மாறி நீங்க அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கும் நிலை வருங்க. வட்டி தொழில் லாபமா நடக்கும். மெருநிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெய்வ வழிபாடு பூஜைகள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. செல்வ நிலை உயரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த கவலையும் உங்களை ஒண்ணுமே செய்யாதுங்க. வர்றதை பாத்துக்கலாங்கிற அசட்டு தைரியம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் உதவியும் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் நல்லா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் தன காரகனான தனாதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் எல்லாமே சுப செலவுகளா தான் இருக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் இருக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மங்கள விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. பெண்களுக்கு சிறப்பான வாகன யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள்லாம் நீங்குங்க. கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சிறப்பிக்கப்படுவீங்க. சிலர் கோயில் விழாக்களை முன்னின்று தலைமை வகித்து நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமையாக செயல்பட்டு புகழ சேர்த்துக்கிருவீங்க. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்குங்க. அல்லது பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பெரிய மனிதர்களால உதவியும் நன்மையும் இருக்கும். பொருளாதாரத்துல இருந்த தடைகள்லாம் நீங்குங்க. மனசு மகிழ்ச்சியா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வரலாங்க. சிலருக்கு மனசு சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொட்டது துளங்குங்க. எந்த விஷயத்திலையும் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிலர் வெளியூர் வெளிநாடு போவதற்குரிய சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்குங்க. நீங்க விரும்பியது கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மூத்த சகோதரரால உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட பண்பு வெளிப்படுங்க. அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிற வண்ணம் உங்களோட செயல்கள் இருக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. சிலருக்கு அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிருங்க. பண பிரச்சனை இருக்காது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு பக்குவமான நிலையில இருக்குங்க. எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு நன்மையில தான் முடியும். உங்களோட செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல அடுத்தவங்க கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறீங்கன்னா எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சிறப்பா முடியுங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.